பெண்களே உஷார் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு பதிவு போட்டிருந்தேன். அதை நிறையா பெண்கள் வந்து விரும்பி கேட்டிருந்தாங்க. அது உண்மையான ஒரு பதிவுங்க, உண்மையாகவே நடந்தது. அந்த அக்கா வந்து என்ன பண்ணாலும் பிடி கொடுக்கல. அதுக்கப்புறமா சில பிரச்சனைகளை வந்து அவர் உடனே வாங்கின கடனை உடனே கொடுக்கணும்னு சொல்லியிருக்கிறாரு. அது வந்து கொஞ்சம் அமௌண்ட் அதிகமாக லட்சக்கணக்கில் போனதுனால அவங்களால எதுவும் பண்ண முடியாமல் பரிதவிச்சு நின்று இருக்கிறாங்க. முதல்ல பணம் இலவசமாக எந்த ஆண் கொடுத்தாலும் சரி, உடன் பிறந்த சகோதரன் தவிர யார் கொடுத்தாலும் முதல்ல வாங்காதீங்க. அது யாராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி. ஏன்னா அவங்க வே எதிர்பார்க்கறது வேறையாக இருந்துருச்சு அப்படின்னா நம்மளால் அதிலேருந்து தப்பிக்க முடியாது. அதுக்கப்புறம் அவங்க இன்சூரன்ஸ் பணம் வர்றதுக்குள்ளேயே அவங்க நகையை சேல்ஸ் பண்ணிவிட்டு உடனே அமௌண்ட் கட்டியிருக்கிறாங்க. அவங்கக்கிட்ட நகை இருந்ததுனால கட்டிட்டாங்க, இல்லைன்னா என்னங்க பண்ணியிருப்பாங்க? அதனால் எப்போவுமே அடுத்தவங்க வந்து ஒரு அவசரத்துக்கு கூட ஆண்கள் வந்து பெண்களுக்கு உதவி செய்கிறாங்க, பணம் கொடுக்குறாங்க அப்படின்னா தயவு செஞ்சு வாங்க வேண்டாம். ஏன்னா அவங்க அடுத்தது வேறு மாதிரி யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இந்த பதிவுக்கு நிறையா வரவேற்பு இருக்கிறது. எனக்கு ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்குது. ஏதோ ஒரு பயனுள்ள பதிவு போட்டிருக்கிறேங்கிற ஒரு நல்ல சந்தோஷம் எனக்கு இருக்குது. நீங்கள் நிறையா பேர் அதை விரும்பியிருக்கிறீங்க. எல்லாருமே நிறையா பெண்கள் நம்ம நாட்டில் உண்மையாக வாழணும்னு இவ்வளவு பேர் இருக்கிறாங்க. இந்த இந்த கமெண்ட்ஸ் எல்லாமே நீங்கள் படித்து பாருங்கள். உங்களுக்கு டைம் இருக்கும்போது எல்லாருமே உண்மையை ரொம்ப விரும்புகிறாங்க. நேர்மையாக வாழணும்னு எல்லா பெண்களும் அவ்வளோ அவச ஆசைப்படுறாங்க. சந்தர்ப்பம் சூழ்நிலையினால் மட்டும்தான் சில பெண்கள் வந்து தடமாறிடுறாங்க. அந்த மாதிரி பெண்களுக்கு நம்ம உதவி பண்ணுவோம். பெண்களுக்கு பெண்களே உதவி செஞ்சோம்னா எந்த பிரச்சனையும் இல்லை தானே, அவங்க தடமாறி போக மாட்டாங்க. இந்த மாதிரி உங்கள் வீட்டில் யாராவது கணவரோ அப்பாவோ யாராவது தப்பாக நடந்துக்கிட்டாங்க அப்படின்னா நீங்கள் கண்டிச்சிருங்க அல்லது தண்டிச்சிருங்க, என்ன வேணாலும் பண்ணிடுங்க. இந்த மாதிரி அபல நிலையில் இருக்கிற பெண்களுக்கு உதவி செய்கிற மாதிரி செஞ்சு அவங்கக்கிட்ட திருப்பியும் இல்லைன்னா என் பணம் கொடு அப்படின்னு சொல்லி டக்குன்னு கொடு என் பணத்தை அப்படின்னு சொல்லி கேட்டப்போ அந்த அக்கா வந்து உடனடியாக வந்து நகையை சேல்ஸ் பண்ணிவிட்டு உடனடியாக கொடுத்துருக்குறாங்க. இல்லைன்னா ஒரு அஞ்சாறு லட்சம் வந்து எங்கேருந்துங்க யாருங்க கொடுக்குறாங்க? இப்போ ஒரு வீட்டுக்கு ஒரு லட்சம் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டால் யாராவது கொடுப்பாங்களா? கொடுக்க மாட்டாங்க. அதுக்கு வேறு ஏதாவது சொல்லிகிட்டு இருப்பாங்க. அப்போ அந்த அக்கா வந்து வேறு வழி இல்லாமல் பணியேறக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கலாம். ஆனால் வந்து அந்த மாதிரி நடக்கலை, கடவுள் காப்பாற்றின மாதிரி வந்து நகைங்க வந்து காப்பாற்றிருச்சு. அதனால் பெண்கள் எப்போவுமே நகைங்களை உங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ பவுனு பவுனு காசாக கூட வாங்கி வச்சுக்கோங்க. பவுனு பவுனு காசாக கூட வாங்கி அதை வச்சுக்கோங்க. நீங்கள் வயசாகிற வரைக்கும் உங்களுடைய மரணம் உங்களை நெருங்குற வரைக்கும் அது உங்கள் கூடவே வச்சுருங்க. ஏன்னா அது அன்னை அந்த அக்காவை பொறுத்த வரைக்கும் அந்த நகைங்க மட்டும்தான் அதுக்கு கை கொடுத்துருக்குதுங்க. அந்த அக்கா கூட பிறந்த ஒரு அண்ணா கூட இருக்கிறாரு, அவர்லாம் எதுவுமே செய்யலை. பிரச்சனைன்னு அவருக்கு தெரியும், எதுவுமே செய்யலை. அந்த டீச்சர் அக்கா எதுவும் செய்யலைன்னா அவங்க ஐடியா மட்டும்தான் கொடுத்தாங்க. அவங்களால பண உதவி பண்ண முடியல. அவங்க சம்பளம், அப்புறம் அவங்க வீட்டுக்காருக்கு கொஞ்சம் வேலை இல்லை, அப்புறம் ரெண்டு பொண்ணுங்களுக்கு கல்யாணம் பண்ணாங்க, அந்த பொண்ணுங்களுக்கு வேலை வாங்கினாங்க நிறையா வந்து. அதுக்கப்புறம் அவங்களுடைய பண தேவை ரொம்ப அதிகமாக இருந்தது. இந்த அண்ணாவுக்கு கொடுக்க வேண்டிய பணம் ஆறு லட்சம். ஆறு லட்சத்தை வந்து நகையை வச்சு தாங்க சரி பண்ணாங்க. அதனால் நான் உங்களுக்கு சொல்கிறேன், பெண்கள் வந்து உங்களுக்கு நகை பிடிக்குதோ பிடிக்கலையோ வாங்கி கழுத்தில் மாட்டிக்காங்க. மா கழுத்தில் மாட்டுறதுக்கு பிடிக்கல, எங்களுக்கு நகையெல்லாம் பிடிக்காது, பாதுகாப்பு இல்லை, போகும்போது வந்து ரோட்டில் பிச்சிட்டு போகிறாங்க அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா பவுனு பவுனு காசாக வாங்கி சேமித்து வச்சுருங்க. எங்கேயாவது கொண்டு போய் லாக்கரில் கூட வச்சுருங்க.
ஒரு என் இப்போ எனக்கு வந்து நல்லா புரியுதுங்க, ஏன் பெண்களுக்கு வந்து பவுனு நகையெல்லாம் போட்டு வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்கன்னு இப்போ தான் புரியுது. அது வந்து அவங்களுக்கு எந்த நிலமையிலையும் கை கொடுக்குது. தயவு செஞ்சு அவங்க கேட்குறாங்க இவங்க கேட்குறாங்கன்னு நகையவோ பணத்தையோ ஆண்கள் இழந்துட்டு போட்டோம் விட்டுருங்க. ஆனால் பெண்கள் இழக்க வேண்டாம். பெண்களுக்கு பணமும் நகையும் ரொம்ப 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 முக்கியம். அது இல்லைன்னா தான் அதை கொடுத்து ஹெல்ப் பண்ணுற மாதிரி உள்ளே நுழைஞ்சிடுறாங்க ஆண்கள். அதை பத்திரமா வச்சுக்கணும், ரொம்ப நல்லா வச்சுக்கணும். மகனுக்கு கல்யாணம் மகளுக்கு கல்யாணம்னு சொல்லி கூட அதை யூஸ் பண்ணுறது மேக்ஸிமம் தப்பாக தான் இருக்குது. அது பின்னாடி அவங்க பாட்டுக்கு போயிட்டாங்க அப்படின்னா நம்ம நடுத்தருவில் நிற்க முடியாது. பெண்கள் வந்து எப்போவுமே நகையை பத்திரமா வச்சுக்கோங்க.